நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏதாவது ஒரு பேங்க்கினுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா ATM Card வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு சூப்பரான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு பேங்க்கில், உதாரணத்துக்கு State Bank, Canara Bank, Indian Bank இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை பேங்க்லேயோ அல்லது ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரி ஒரு தனியார் துறை பேங்க்லேயோ கண்டிப்பாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ரொம்பவே மஸ்டான விஷயமா மாறிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அப்படி பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஏடிஎம்மும் இருக்கும். ஸோ ஏடிஎம்மை பொறுத்த வரைக்கும் பேங்க்குக்கே போகாமல் நிறைய சேவைகளை ஏடிஎம் மூலமாக பண்ண முடியும் அப்படின்றதால, உதாரணத்துக்கு கேஷ் டெபாசிட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு விட்ரால் பண்ணுறது, அண்ட் அதே போல் செக் புக் ரெக்வஸ்ட் பண்ணுறது, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சேவைகள் ஏடிஎம் மூலமாக கிடைக்கிறதுனால பெரும்பாலான மக்கள் ஏடிஎம்மும் பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அப்படி பயன்படுத்தக்கூடிய மக்களை நிறைய பேருக்கு வந்துட்டு ஏடிஎம் ஏடிஎம்ல இந்த கேஷ் விட்ராவல், டெபாசிட் இதெல்லாம் தவிர்த்து பேங்குகள் தரப்புலேருந்து நிறைய சேவைகள் வழங்குறாங்க. அதை யாரும் பயன்படுத்துறதுல அது தொடர்பான ஒரு அவேர்னஸே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ நீங்கள் ஏடிஎம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரூபே கார்டு இருக்கும், அப்புறம் வந்துட்டு நீங்கள் கிளாசிக் கார்டு இருக்கும், பிளாட்டினம் கார்டு இருக்கும், விசா கார்டு இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான கார்டுகள் இருக்கும். ஒவ்வொரு வங்கியிலையும் ஒவ்வொரு வகையான கார்டுகள் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த வகையான கார்டு வைத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஏடிஎம் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வங்கிகள் தரப்புலேருந்து சில காப்பீட்டு வசதிகளானது வழங்கப்படுது. அதிலும் குறிப்பாக விபத்து காப்பீடு, அதே போல் இறப்பு காப்பீடு எல்லாமே வழங்கப்படுது. இதில் நீங்கள் கிளாசிக் வகை ATM Card பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்குமான அந்த ஆயுள் காப்பீடானது வழங்கப்படுது. அண்ட் அதே போல் பிளாட்டினம் வகை கார்டுகள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இரண்டு லட்சம் வரைக்குமான இன்சூரன்ஸ், அதாவது ஆயுள் காப்பீடானது வழங்குறாங்க. அண்ட் விசா வகை கார்டுகள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து இரண்டு லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகையை நீங்கள் பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் மாஸ்டர் கார்டு வைத்திருந்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் வரைக்குமான காப்பீடானது இலவசமாக வங்கிகள் தரப்புலேருந்து வழங்கப்படும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே வந்து வங்கி கணக்கு தொடங்கப்படணும் அப்படின்ற மாதிரி பிரதா பிரதான் மந்திரியுடைய ஜன்தன் யோஜனா அப்படின்ற பெயரில் ஒரு காப்பீட்டு திட்டம், அதாவது அனைத்து மக்களுக்குமே வங்கி கணக்கில் தொடங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தொடங்கினாங்க இல்லைங்களா? அந்த அந்த திட்டத்தின் கீழே நீங்கள் ரூபே வகை அட்டையை வச்சிருந்தீங்க, ATM Card வச்சிருந்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து இரண்டு லட்சம் வரைக்குமான விபத்து, அது ஆயுள் காப்பீடானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விபத்து காப்பீடும் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. And in case of death அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து இரண்டு லட்சம் வரைக்குமான கா இழப்பீடானது அந்த சம்மந்தப்பட்ட நாமினிக்கு, அந்த சம்மந்தப்பட்ட ஏடிஎம் ஹோல்டருடைய நாமினிக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்மளுடைய கடந்த வீடியோக்களோட சொன்னப்ப நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி சலுகை இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் இது யாருமே எந்த வங்கிகளுமே ஏற்றுக்கொள்ளதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படி எந்த விதமான வங்கியுமே மறுக்க முடியாது அப்படின்றதா உண்மை. ஏன்னா இது வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ ஒருவேளை அந்த மாதிரியான நிகழ்வு ஏற்படக்கூடிய பட்சத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்ட வங்கிக்கு போயிட்டு அதற்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு அவர்கள் கேட்கக்கூடிய சான்றிதழ்களை இணைச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு அந்த பணம் வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கில், அதாவது நாமினியுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்றதான் ஒரு உண்மையான விஷயம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி சலுகைகளாக நீங்கள் பெறணும் அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட ஏடிஎம் கார்டை குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து நாளுக்கு ஒரு முறையாவது டிரான்சாக்ட் பண்ணியிருக்கணும். அதாவது அந்த ஏடிஎம் கார்டை நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள ஒரு தடவை யூஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது யூஸ் பண்ணுறதுனா அதாவது விட்ரால் பண்ணால் தான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஈவன் ஒரு பேலன்ஸ் செக் பண்ணியிருக்கலாம், அல்லது அது மூலமாக ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி பண்ணியிருக்கலாம், அல்லது ஒரு டெபாசிட் பண்ணிருக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு யூசேஜ் கணக்கில் தான் வரும். ஸோ குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து நாளுக்கு ஒரு முறை அந்த கார்டை லைவ்ல யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஏடிஎம்களுக்கு மட்டும் தான் இந்த சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.